கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட உங்களோடு தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுக்கும்படியாக கர்த்தர் கொடுத்த அவருடைய பெரிதான கிருபை இரக்கங்களுக்காக தேவனை துதிக்கிறேன். இந்த நாளில் கூட நாம் சத்துருவை குறித்து கர்ச்சிக்கிற சிங்கம் போல என்று நாம் வாசிக்கிறோம். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். சத்துரு சிங்கம் போல என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். எவனை அழிக்கலாம் அல்லது விழுங்கலான்னு சொல்லி வகை தேடி சுற்றி திரிகிறான். ஸோ சத்துரு நம்மை தாக்குவதும் நம்மை நிலைகுலைய பண்ணுவதும் அழிப்பதும் அவனுடைய வேலை. ஆண்டவர் கூட சத்துருவை குறித்து சொல்லும் பொழுது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே அன்றி வேறு ஒன்றுக்கும் வரான். ஆக திருடன் கொல்ல அழிக்க சத்துருடைய நோக்கம் என்ன? நம்முடைய வாழ்க்கையிலே அதிகமான நஷ்டங்களை, வேதனைகளை, கஷ்டங்களை, போராட்டங்களை, பிரச்சனைகளை, இன்னும் பாவத்தில் நம்மளை விழத்தள்ளுவது, ஆண்டவரை மறுதலிக்க வைப்பது, ஆண்டவருக்காக உற்சாகமாக ஓட விடாதபடிக்கு நம்மளை கீழே இழுத்து தள்ளுவது சாத்தானுடைய வேலை. ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் நாம் எப்படி காணப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே நாம் தியானிக்க இருக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் கூட சிலருடைய வாழ்க்கையில சிங்கங்கள் வந்துச்சு. வேதாகமத்தில் அந்த சிங்கங்கள் எப்படி தோற்கடிக்கப்பட்டது என்று நாம் இந்த நாளிலே கூட நாம் மிக கவனமாக கற்றுக்கொள்ள தேவன் நமக்கு உதவி செய்வாராக. இந்த நாளின் செய்தியை நீங்கள் ரொம்ப கவனமாக கேளுங்க. நிச்சயமா இந்த நாளின் செய்தி உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கூட கர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாம் என்று வகை தேடுகிற பொல்லாத பிசாசு. இப்போ எபிரேயர்கள் நிருபத்தில் விசுவாச வீரருடைய பட்டியலை எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அதில் 34ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். எபிரேயர் 11:34, விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள். கர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலான்னு வகை தேடி சுற்றி திரிகிறான். அந்த சத்துருடைய தந்திரங்களை விசுவாச வீரர்கள் விசுவாசத்தினாலே சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட கர்ச்சிக்கிற சிங்கம் போல வரும் பொழுது சிங்கங்களின் வாய்களை அடைக்கணுமா? எதில்? அதுக்கு தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம் தான் விசுவாசம். எந்த சூழ்நிலையிலும் நம்ம சோர்ந்து போகாம, மனம் தளர்ந்து போயிடாம விசுவாசத்தோட நாம் எதிர்த்து நிற்போம் என்றால் சிங்கங்களின் வாய்களை நம்ம அடைக்க முடியும்.
விசுவாசம் இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம தைரியமாக இருப்போம், சமாதானமாக இருப்போம், ஜெபம் பண்ணுறவங்களா இருப்போம். விசுவாசம் இல்லைன்னு சொன்னால் புலம்புகிறவர்களாக இருப்போம், குழப்பமாக இருக்கும். நம்முடைய கோபமெல்லாம் யார் மேலே வரும்? நம்ம வீட்டில் உள்ளவங்க மேலே வரும், அல்லது சபையிலனா பாஸ்டர் மேலே வரும், ஆண்டவர் மேலே வரும். ஆண்டவரை தேடி என்ன செய்ய? எனக்கு அருமையானவர்களே, விசுவாசத்தினாலே சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள். இந்த செய்தியை கேட்கிற உங்களை தேவன் அவ்விதமாய் பலப்படுத்துவாராக. அவர் சிங்கங்களின் வாய்களை அடைக்கத்தக்கதான ஒரு வல்லமையுள்ள விசுவாச வீரர்களாக தேவன் இந்த நாளில் உங்களை அனல் மூட்டுவாராக. அப்படிப்பட்ட பிள்ளைகளை தேவன் தேடுகிறார். அப்படிப்பட்டவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று வாஞ்சிக்கிறார். நீங்கள் அப்படி இருப்பீங்கள் என்று சொன்னால் கர்த்தர் உங்களை விசுவாச வீரருடைய பட்டியலே அவர் உங்களை நிலைநிறுத்துகிறவராய் இருக்கிறார். விசுவாச வீரர்கள் யாரு? சிங்கங்களின் வாய்களை அடைக்கிறவங்க தான். இந்த நாளிலும் கூட அவ்விதமாக நீங்கள் நிலைநிறுத்த தேவன் உதவி செய்வாராக. ஒரு முறை சிம்சோனை குறித்து பார்க்கும் பொழுது, அவன் காட்டு வழியாக போகும் பொழுது ஒரு கெர்ச்சிக்கிற பால சிங்கம் ஒன்று அவனுக்கு எதிர்த்து வந்தது என்று சொல்லி நியாயாதிபதிகள் 14ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். சிம்சோனுடைய வாழ்க்கையில சிங்கம் குறுக்கிடுகிறத பார்க்குறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சாத்தான் குறுக்கிடுவான். பிசாசு என்ன செய்வான்? எதிர்த்து தான் வருவான். அப்போ நாம் என்ன செய்யணும்? சாத்தானை கண்டு ஓடணுமா? நாம் வேதத்தில் வாசிக்கிறோம், நியாயாதிபதிகள் 14ஆம் அதிகாரம் 5-6 வசனங்களிலே சிம்சோன் என்ன செஞ்சார்னு பார்க்கிறோம். வாசிக்கலாமா? இதோ கெர்ச்சிக்கிற பாலசிங்கம் ஒன்று அவனுக்கு எதிராக வந்தது. அப்பொழுது கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கினதினால் அவன் தன் கையில் ஒன்றும் இல்லாதிருந்தும் அதை ஒரு ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுகிறது போல் கிழித்து போட்டான். கெர்ச்சிக்கிற பாலசிங்கம் ஒன்று அவனுக்கு எதிராய் வந்தது. எதிர்த்து வருகிற சத்துரு. அப்போ வெள்ளம் போல சத்துரு வரும் பொழுது தேவ ஆவியானவர் என்ன செய்வாரா? அவர் விரோதமாய் கொடி ஏற்றுவார். நமக்காக யுத்த கொடி. கொடி என்னென்ன? என்ன ஜெய கொடி. சத்துரு வாரான வா போட்டு பார்த்துருவோம், பயப்படாத மகனே, நான் உன் கூட இருக்கிறேன். யார் சொல்றா? ஆவியானவர் சொல்றார். அப்போ தேவ ஆவியானவரை நாம் பெற்றதனுடைய பல நன்மைகள்ல ஒரு நன்மை, சத்துரு வெள்ளம் போல வரும் பொழுது அவனுக்கு விரோதமாக தேவ ஆவியானவர் யுத்தம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். ஒரு ஆட்டுக்குட்டியை கிழித்து போட்டதை போல அதை கிழித்து போட்டான். அப்போ சத்துரு ஏத்து வந்தா என்ன செய்யணும்? யாக்கோபு சொல்றாரு, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்க, அதுக்கு முன்னால தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சிருங்க. நம்முடைய வாழ்க்கையில சாத்தானை எதிர்த்து நாம் ஜெயிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையில எந்தெந்த இடங்களெல்லாம் தேவனுக்கு கீழ்ப்படியலையோ அந்த இடங்களெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சி நம்ம மனம் திரும்பணும். சாத்தான் ஏன் ஒரு விசுவாசியுடைய வாழ்க்கையில ஜெயம் எடுக்கிறான்? அவன் தேவனுக்கு கீழ்ப்படியலை.
ஒரு விசுவாசி தேவனுடைய வார்த்தைக்கு பயப்படாம, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போகும் பொழுது சத்துரு அவனுடைய வாழ்க்கையில ஜெயம் எடுத்துருவான். அவன் சாத்தானை எதிர்த்து நிற்க முடியாது. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள்னு சொல்லும் பொழுது கோலியாத்தையும் அவனுடைய படைகளையும் கண்டு நடுங்கின சவுலையும் இஸ்ரவேல் படைகளைப் போல நடுங்குகிறவர்களாக காணப்படுவோம். ஏன்? தேவனுடைய வார்த்தையை கை கொள்ளலை. தேவனுடைய வசனத்தை சாதாரணமாக நினைக்காதீங்க. தேவனுடைய வார்த்தைக்கு சின்ன வார்த்தைக்கும் நடுங்குங்க, சின்ன வசனத்துக்கும் நீங்கள் செவி கொடுங்க. பயப்படுகிற பயம் உங்களுடைய இருதயத்தில் இருக்கட்டும். நீங்கள் சாத்தானுக்கு எதிர்த்து நிற்கிறவங்களா இருப்பீங்க. ஏன்னா தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சிருந்தாதான் பிசாசுக்கு எதிர்த்து நிற்க முடியும். நீங்கள் பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிறவங்களா இருந்துக்கிட்டு தேவனுக்கு கீழ்ப்படியலைன்னு சொன்னால், பவுலையும் அறிவேன், அப்போலோவையும் அறிவேன், நீங்கள் யாருன்னு சொல்லி அந்த ஸ்கேவாவின் 7 குமாரர்களை இல்லையா வஸ்திரம் இல்லாமல் தலைதெறிக்க ஓட வச்ச பிசாசை அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் பார்க்குறோம். அந்த ஆசாரியனாகிய ஸ்கேவாவின் குமாரர் துணிகரமாக போகிறாங்க, தேவன் இல்லாமல் போகிறாங்க, தேவனற்றவர்களாக போகிறாங்க. பவுல் பிரசங்கிக்கிற இயேசுவின் நாமத்தில் அவ்வளோதான் ஓட்டி வந்து பிசாசு அவர்களை மேற்கொண்டது என்று வாசிக்கிறோம். இன்றைக்கு நாம சத்துருவை மேற்கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். இங்கே சிம்சோன் என்ன செய்தான்? ஒரு ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுவதில்லை. ஏன்? தேவ ஆவியானவர் பலமாக இறங்கினார். பழைய ஏற்பாட்டில் ஆவியானவர் வந்துட்டு வந்துட்டு போகிறவராக இருந்தார். புதிய ஏற்பாட்டிலே ஆவியானவர் என்றென்றைக்கும் உங்களோட கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை உங்களுக்கு அனுப்புவேன் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து யோவான் 14ஆம் அதிகாரத்திலே அவர் நமக்கு வாக்கு பண்ணினதை போல, நாம் ரட்சிக்கப்பட்ட பொழுது நமக்கு கிடைச்ச பெரிய பாக்கியம் ஆசீர்வாதம் என்னன்னா, ஆவியானவர் நம்மோடு வாசமாக இருக்கிறார், நமக்குள் இருக்கிறார், அவர் நம்முடைய பலனாய் இருக்கிறார். சாத்தானை எதிர்த்து நிற்கிறதுக்கு அதுதாங்க பெரிய பலம். ஆவியானவர் நமக்குள்ள வந்துட்டு வந்துட்டு போகிற ஆவியானவர் அல்ல, எப்பொழுதும் என்றென்றைக்கும் நம்மோடு கூட இருக்கிற ஆவியானவராக அவர் நமக்குள்ளே இருக்கிறார். ஆகவே சிம்சோனை போல சத்துரு எதிர்த்து வருகிற வேளைகளிலே நாம விசுவாசத்தோட எனக்குள்ள இருக்கிறவர் பெரியவர், எனக்குள்ள இருக்கிற ஆவியானவர் வல்லவர், கிறிஸ்து எனக்குள்ள இருக்கிறார், ஆவியானவர் எனக்குள்ள இருக்கிறார். இங்க வேதம் சொல்லுகிறது, ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுவது போல கிழித்து போடுங்கள், பயப்படாதீங்க, தைரியமா ஏத்து நில்லுங்க. பிசாசுக்கு அவன் அந்த மந்திரவாதி பயப்படாதீங்க, இந்த பில்லி சூனியம் வைக்கிறவன் பயப்படாதீங்க. எந்த பிசாசா இருக்கட்டும், எந்த மந்திரவாதியா இருக்கட்டும், எந்த குறி சொல்றவனா இருக்கட்டும், எந்த பிசாசு எத்தனை ஆவிய ஏவி விட்டாலும் சரி, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். இதுதான் தேவனுடைய வார்த்தை. தைரியமா நாம் எதிர்த்து நிற்கிறவங்களாய் காணப்பட வேண்டும். இங்க நம்ம வாசிக்கிறோம், சிம்சோன் ஜெயித்தான். ஆனால் அதே சிம்சோன் ஒரு சிங்கத்தை ஜெயிச்சிட்டான். ஆனால் தெலீலாள்கிட்ட தோற்று போனதை பார்க்குறோம். மாம்ச இச்சைங்கிற சிங்கம் அவனை மிக லெகுவாக. அப்போ பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் பரிசுத்த ஆவியானவருக்கு நம்ம கீழ்ப்படியும் பொழுதுதான் இந்த மாம்ச இச்சையை நம்ம ஜெயிக்கிறவர்களாக இருப்போம். உங்களுடைய சிந்தைகள் தாக்கப்படும் பொழுது, மாம்ச இச்சை மேலோங்கும் பொழுது ஆண்டுடைய சமூகத்தில் முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணி ஆண்டுடைய வசனத்தை வாசிங்க. தேவனுடைய வசனத்தை நீங்கள் வாசிப்பீங்கள் என்று சொன்னால் நிச்சயமாக தேவனுடைய வல்லமை உங்களை நிரப்புகிறதா இருக்கிறது. கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்? ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். நமக்குள் இருக்கிற பரிசுத்த ஆவியானவருக்கு நாம் பூரணமாய் கீழ்ப்படியும் பொழுது மாம்ச இச்சையை நாம் ஜெயிக்கிறவர்களாய் இருப்போம். சாத்தான் எல்லா பகுதிகளிலும் ஜெயிக்கப்படணும். சாத்தான் எல்லா பகுதிகளிலும் தோற்கடிக்கப்படணும். சாத்தான் நம்மளை ஜெயிக்கிறதுக்கு நம்ம இடம் கொடுக்கவே கூடாது. பாருங்க, பெரிய பெரிய கோலியாத்தை ஜெயித்தான் தாவீது. ஆனால் பத்சேபாளுடைய வாழ்க்கையில அவன் தடுமாறி விழுகிறத, வழுக்கி விழுகிறத பார்க்கிறோம். ஏன்? ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், தேவனுக்கு பயப்படுங்க, அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதீர்கள். அப்ப தேவ ஆவியானவர் நம்மை ஆளுகை செய்யும் பொழுது, ஆவியானவர் நம்முடைய சிந்தைகளை, நம்முடைய இருதயங்களை, நம்முடைய கைகளை ஆண்டவரே நீங்க ஆளுகை செய்யுங்க என்று சொல்லி தேவனுக்கு நம்மளை ஒப்பு கொடுக்கும் பொழுது, ஆவியானவர் என்னை நிரப்பும், ஆவியானவர் என்னை ஆண்டு கொள்ளும் என்று சொல்லி நாம் ஆண்டவருக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவன் நம்மை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். நாம் அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதவர்களாய் அந்த பகுதியிலும் கூட சத்துரு சிங்கம் போல வரும் பொழுது நாம் ஜெயம் எடுக்கிறவர்களாய் காணப்பட முடியும். பிரியமானவர்களே, அடுத்தபடியாக தாவீதுடைய வாழ்க்கையில கூட 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்துல தாவீது சொல்றாரு, ஒரு விசை சிங்கம் வந்துச்சு, ஒரு விசை கரடி வந்துச்சு, உமது அடியானாகிய நான் என்ன செய்தேன், அந்த சிங்கம் வந்து மந்தையில் உள்ள ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது, அதை பின்தொடர்ந்து போய் அதை அதனுடைய கைக்கு தப்புவித்தேன். பார்த்தீங்களா? இப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நானே நல்ல மேய்ப்பன்கிறார். நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறான். வேலையாள் என்ன செய்யறான்? கூலியாள் ஓனாய் வருதுன்னா ஆடை பிடிச்சாலும் பரவாயில்ல, நம்ம உயிர் தப்புனா போதுன்னு ஓடி போயிடுவான். ஒரு உண்மையுள்ள மேய்ப்பன், ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிற மேய்ப்பன். இந்த நாட்களில் கூட தேவன் ஒரு நல்ல முன்மாதிரியை தாவீதுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். தாவீது நான் அதை பின்தொடர்ந்து போய் அதை பிடித்து அடித்து கொன்று போட்டேன். பின்தொடர்ந்து எவ்வளோ தைரியம் பாருங்க. சிங்கத்துக்கு பின்னால் போக முடியுமா? அது ஆட்டுக்குட்டியை பிடிச்சிருக்கு, இறைய வாயில வச்சிருக்குது. இப்போ இவன் பின்தொடர்ந்து போனால் இவனை இரையாக்கிறோம். தாவீது பயப்படலை, நான் செத்தாலும் பரவாயில்லை, என் ஆட்டை நான் விட மாட்டேன், என் ஆட்டை உன் வாயிலிருந்து தப்பு வைக்காமல் விடவே மாட்டேன். பிரியமானவர்களே, சிங்கங்களின் வாய்களிலிருந்து அந்த ஆட்டுக்குட்டியை தப்பு வைக்கின்ற தாவீது ஒரு நல்ல சாட்சி, ஒரு நல்ல மேய்ப்பனுக்கு அடையாளம், ஒரு உண்மையுள்ள மேய்ப்பனுக்கு அடையாளம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுத்தாரோ அதை போல தன்னுடைய உயிரையே பணைய வைத்த ஒரு நல்ல மேய்ப்பனாக இங்கே தாவீது காணப்படுகிறார். சீனாவில் பயங்கரமாக கம்யூனிசம் வந்து ஆட்சியை பிடிக்கிற ஒரு நேரம். வாட்ச்மேன் அப்பொழுது ஊழியத்துக்காக அவர் வெளிநாட்டில் இருக்கிறார். உள்ள வந்து சபைகள் பாதிக்கப்படுது, சபைகள் மூடப்படுது, விசுவாசிகள் பிடிச்சு கொண்டு சிறைச்சாலைகளில் போடப்படுறாங்க. அங்கே பயங்கர சித்திரவதைகள், உபத்திரவம். அதை கேள்விப்பட்ட உடனே அந்த வாட்ச்மேன் பதறார். உடனடியாக சீனாவுக்கு போகணும், ஷாங்காய் போகணும்னு சொல்லி அவர் தீவிரிக்கிறார். எல்லாரும் சொல்கிறாங்க, வேண்டாம், இப்போ போனீங்கன்னா உங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, நிச்சயமாக கம்யூனிஸ்ட் அரசாங்கம் உங்களை தான் தேடிக்கொண்டிருக்கிறது, நல்ல வேளை நீங்கள் தற்சயம் பார்த்து அந்த நேரம் பார்த்து வெளியே வந்திருக்கிறீங்க, நீங்கள் வெளியே இருந்தால் சபைக்கு சப்போர்ட்டாக இருக்கும், நீங்கள் போனீங்கன்னா உங்களை சிறைச்சாலையில் பிடிச்சி போட்டுருவாங்க. வாட்ச்மேன் என்ன சொன்னார் தெரியுமா? வீடு இடிந்து விழுகிறது, பிள்ளைகள் உள்ளே இருக்கிறார்கள், எப்படியாவது காப்பாற்ற வேண்டும், முடிந்தால் உயிரை கொடுத்தாவது காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னார். உயிரை கொடுத்து காப்பாற்றுகிற உண்மை உள்ள ஒரு ஊழியனாக வாட்ச்மேன் இருந்தார். அதே போல் அவர் சீனாவுக்கு போனார். போனவன கம்யூனிசம் அவரை சிறையில் அடைத்தது, சித்திரவதைப்படுத்தியது. ஆனாலும் கிறிஸ்துவுக்காக கடைசி வரைக்கும் உண்மையுள்ள ஒரு சாட்சியாக அந்த பரிசுத்தவான் காணப்பட்டார் என்று அவருடைய வாழ்க்கை வரலாறிலே நாம் கற்றுக்கொள்கிறோம். பிரியமானவர்களே, இங்கே தாவீது கூட சிங்கங்களை அதை தொடர்ந்து போய் அதை அடித்து கொன்று போட்டேன். நம்முடைய வாழ்க்கையில கூட சில வேளைகளில் சிங்கம் வந்து நமக்கு ஒரு சேதத்தை உண்டு பண்ணும்படிக்கு அநேக மந்தையில் இருக்கிற ஆடுகளை பிடிச்சிட்டு போகலாம், நிறைய நஷ்டங்களை உண்டு பண்ணலாம், நம்மளை வேதனைப்படுத்துகிற, நம்மளை அவமானப்படுத்துகிற, சிறுமைப்படுத்துகிற, நஷ்டப்படுத்துகிற அநேக காரியங்களை சத்துரு செய்யலாம். ஆனால் தாவீதை போல தைரியமாயிருந்து, நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமாக இருக்கிறார்கள் மாதிரி நம்ம போய் அதை பின்தொடர்ந்து அடித்து கொன்று இந்த வாயிலிருந்து தப்பு வைக்க வேண்டும். தேவன் ஞானம் தருவார், தேவன் பலன் தருவார். ஆண்டவருடைய சமூகத்தில் விழுந்து நாம் ஜெபிக்கிறவர்களாய் காணப்படும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக நம் மூலமாய் பலத்த கிரியைகளை செய்வார், நம் மூலமாய் வல்லமையான கிரியைகளை அவர் செய்கிறவராய் இருக்கிறார். பாருங்க, ஐயோ சிங்கம் போய் சிங்கத்தை பின்தொடர்ந்து போனோம்னா நான் சிங்கத்துக்கு இரையாயிடக்கூடாதுன்னு நீங்கள் பயப்படாதீங்க. நம்ம சிங்கங்களின் வாய்களை அடைத்த விசுவாச வீரர்களை பார்த்தோம். 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல பவுல் வாழ்க்கையில கூட ஒரு சிங்கம் வருது. 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். அந்த பவுல் வாழ்க்கையில வந்த சிங்கம் என்ன செஞ்சது? அவரை பிடிச்சிட்டு, அவரை கடிச்சிட்டு. ஆனா பாருங்க, நான் வாசிக்கலாம். 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று என்னாலே பிரசங்கம் நிறைவேறுகிறதற்காகவும் புறஜாதியார் எல்லாரும் கேட்கிறதற்காகவும் என்னை பலப்படுத்தினார். சிங்கத்தின் வாயிலிருந்தும் நான் ரட்சிக்கப்பட்டேன். அருமையான சகோதரனே சகோதரியே, சிங்கத்தின் வாய்க்குள்ள போனா கூட கர்த்தர் விடுவிக்கிற தேவன் இருக்கிறார். அங்கே தாவீது பின்தொடர்ந்து போய் அடித்து கொன்று போட்டான். பவுலுடைய வாழ்க்கையிலும் கூட சிங்கத்துக்குள்ள மாட்டினார். ஒருவேளை காட்டு பிரயாணமா, இது எங்கே வச்சு நடந்துச்சுன்னு தெரியாது. ஆனால் ஏதோ காடுகள் பிரயாணங்கள், ஊழியத்துக்காக கடினமான பிரயாணங்கள். திடீர்னு சிங்கம் வந்துட்டு, ஆனால் எப்படி காப்பாற்றப்பட்டார், யார் காப்பாற்றினா தெரியாது. டேவிட் லிவிங்ஸ்டனுடைய ஒரு பக்கம் கை வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கும். ஏன்னா ஆப்பிரிக்கா காடுகளில் தேவனுடைய ஊழியத்தை செய்வதற்காக அவர் மிஷினரியாக ஆதிவாசி மக்கள் மத்தியில் போன போது நேரடியாக சிங்கங்கள் அவர்களை தாக்கியது. அவரோடைய கூட சேர்ந்தவங்கெல்லாம் நில குலைஞ்சு ஓடிட்டாங்க. ஆனால் டேவிட் லிவிங்ஸ்டனை சிங்கம் அவருடைய தோள்பட்ட எலும்பை அப்படியே கட்டிச்சு கொதறிட்டு. ஆனாலும் கூட தேவன் தன்னுடைய தாசனை அற்புதமாய் பாதுகாத்தார். அவருடைய உயிரை காப்பாற்றினார். அந்த சிங்கம் வாயிலிருந்தும் டேவிட் லிவிங்ஸ்டனை தேவன் பாதுகாத்தார். அவருடைய மிஷினரி வாழ்க்கை வரலாறு புக்கை படிச்சோன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. தேவன் அவரை நடத்தின விதம், அந்த ஆப்பிரிக்க மக்களை அவர் நேசித்த விதம், கர்த்தர் தம்முடைய ஊழியனை கனம் பண்ணது ஆச்சரியமாக இருக்குது. சிங்கங்களின் வாய்களில் நின்றும் தப்புவிக்கிற தேவன் அன்றைக்கு பவுலை தப்புவித்தார். இந்நாட்களிலே டேவிட் லிவிங்ஸ்டனை தப்புவித்தார். அதே போல சிங்கத்தை போல கர்ச்சிக்கிற பொல்லாத மனிதர்கள், எவனை விழுங்கலாம் என்று பதிவிருக்கிறவர்கள், காரணமில்லாமல் உங்களை சபிக்கிறவங்க, காரணமில்லாமல் உங்களுக்கு விரோதமாக இருக்கிறவங்க, அவர்களை தேவன் அதம் பண்ணுவார் நிச்சயமா. அப்படிப்பட்டவர்களுடைய வாயினின்றும் உங்களை காப்பாற்றுகிற, தப்புவிக்கிற வல்லமையுள்ள தேவனாக அவர் இருக்கிறார். தானியேலுடைய வாழ்க்கையில கூட பார்க்கிறோம். தானியேல் 6ஆம் அதிகாரத்துல தூக்கி போட்டுட்டாங்க, சிங்க குகைக்குள்ள போட்டாங்க. சிங்கங்களுக்கு மத்தியில ஒரு சிங்கம் தான். தாவீது வாழ்க்கையில ஒரு சிங்கம், பவுல் வாழ்க்கையில ஒரு சிங்கம், அங்கே சிம்சோனுடைய வாழ்க்கையில ஒரு சிங்கம். ஆனா தாவீதுடைய வாழ்க்கையில பல சிங்கங்கள். ஐயா, ஒரு பக்கம் எதிர்ப்பு இல்லை, பல பக்கம் சுற்றிலும் எதிர்ப்பு. ஆனா பாருங்க, எனக்கு விரோதமாய் வருகிற 10,000 பேருக்கு நான் பயப்படேன்னு அங்கே தாவீது 91ஆம் சங்கீதத்துல சொன்ன மாதிரி, இங்கே தானியேலை சுற்றிலும் ஏகப்பட்ட சிங்கங்கள் அங்க இருக்குது. எனக்கு அருமையானவர்களே, வாழ்க்கையில பிரச்சனை வரலாம். பிரச்சனையே வாழ்க்கையா இருந்தா எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. வாழ்க்கையில பிரச்சனை வந்துச்சுன்னா தாண்டி தாண்டி போயிட்டே இருக்கலாம். பிரச்சனையே வாழ்க்கை தான். அங்கே வாழ்க்கையே முழு பிரச்சனையா இருந்துச்சுன்னா எப்படிங்க? தானியேலுடைய வாழ்க்கையில வாழ்க்கையே பிரச்சனை, சவாலாக தான் இருந்தது. ஆனால் தேவன் விடலைங்க. சிங்கங்களின் வாய்களை கட்டி தம்முடைய தூதனை அனுப்பி சிங்கங்களின் வாய்களை கட்டினாரா. சத்துருக்களுக்கு தெரியாது, அவங்க சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அன்னைக்கு ராத்திரி ராஜாவுக்கு தூக்கம் வரல, ஆனால் தானியேல் சிங்கங்களின் கெபியில துதித்து கொண்டு வந்திருப்பார். சத்துருக்கள்லாம் என்ன செஞ்சிருப்பாங்க? அன்னைக்கு பெரிய பார்ட்டியாக இருந்திருக்கும். நம்முடைய சத்துருவாகிய தானியேலை அழிச்சாச்சு. தானியேல் என்ன அநியாயம் பண்ணா? அந்த ஆட்களுக்கு ஏதாவது ஒரு தீங்கு பண்ணியிருப்பானா? ஒரு கெடுதி பண்ணலை. அவன் நன்மை தான் செஞ்சான். ஆனால் நன்மை செய்த அந்த தானியேலை, ஒரு குற்றமும் இல்லாத அந்த தானியேலை, மாசற்ற அந்த தானியேலை பாருங்க, பகைக்கிற பொறாமையினாலே சதித்திட்டம் தீட்டி அழிக்கிற ஜனங்கள். கர்த்தர் அமைதியா இருக்கிறார். சில வேளைகளில் கர்த்தர் அமைதியாக தான் இருப்பார், பொறுமையா இருப்பார். ஏசாயா 18:4 கர்த்தர் பார்த்துட்டே இருப்பார்னு சொல்லியிருக்கு. கர்த்தர் அதை பார்த்துட்டே இருப்பார். கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கு உலாவுகிறதுன்னு சொல்லி அங்கே நாம் நாளாகமத்தில் வாசிக்கிறோம். சத்துருக்கள் என்னெல்லாம் சதித்திட்டம் பண்றாங்க, எல்லாம் அமைதியா. அங்கே ராஜா கிட்ட கையெழுத்து வாங்கியாச்சு, தானியேலை பிடிச்சாச்சு, கட்டியாச்சு, வண்டியில ஏத்தியாச்சு, சிங்க குகைகளை கொண்டு தள்ளுற வரைக்கும் கர்த்தர் அமைதியாக தான் இருக்கிற போல தெரியுது. இல்லைங்க, கர்த்தர் அதை காண்பார். உங்களுக்கு ஒத்தாசை அவர்தான். சத்துருக்கள் நினைச்சிட்டாங்க ஜெயிச்சாச்சு, சிங்கத்தின் வாய்க்குள்ள அந்த குகைக்குள்ள தள்ளியாச்சு, கல்லை வச்சாச்சு, இப்போ கடைசி எலும்பையும் சிங்கம் ரசிச்சு ருசிச்சு நொறுக்கிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி தானியேலின் எலும்பை குறித்து கூட சத்துருக்கள் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பாங்க. அவ்வளோதான், நம்ம சத்துரு அழிச்சிட்டான். இல்லை, தேவனுடைய பிள்ளையா இருப்பீங்களா? நீங்கள் தேவனுக்கென்று உண்மையா உத்தமமா வைராக்கியமான பிள்ளைகளாக நீங்கள் இருப்பீர்களா என்றால் தேவன் உங்களுக்காக வைராக்கியமாக இறங்கி வருவார். ஒரு சிங்கம் இல்லை, எத்தனை சிங்கங்கள் உங்களை சூழ்ந்திருந்தாலும் சரி, அந்த சிங்கங்களுக்குள்ள தள்ளுபடி மிகப்பெரிய சதிக்கூட்டம் உங்களை சதித்திட்டம் தீட்டி தள்ளினாலும் சரி, பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொன்னவர். திகையாதே, நான் உன் தேவன் என்று சொன்னவர். சிங்கங்களின் வாய்களுக்கு தப்பு வைக்கிற கர்த்தர். சிங்கங்கள் சேதப்படுத்தாதபடிக்கு தூதனை அனுப்பி வாயை கட்டிட்டார். சத்துருக்களுக்கு தெரியாது, சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டார். அடுத்து என்ன நடக்குது? ராஜா காலையிலே வாரான், துயர சத்தமா, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்பு வைக்க வல்லவராய் இருந்தாரா? ராஜாவே வாழ்க. தானியேல் 6ஆம் அதிகாரம் கம்பீர முழக்கம் சொல்லுது.
தேவன் என்னை காப்பாற்றினார். பாருங்க, எவ்வளவு சிங்கங்கள் வந்தாலும் உங்களை காப்பாற்றுகிற தேவன். பாருங்க, அதே சத்துருக்களை பிடிச்சு கொண்டு வந்து அந்த குகைகளை போடுறாங்க. தூதன் வாய்க்கட்டை அவுத்து விட்டுட்டான். அவங்க குகைக்குள்ள போய் சேருகிறதுக்கு முன்னால அவருடைய பிள்ளைகள், பெண் ஜாதி, மனைவி, அவருடைய சிங்கங்கள் அவர்கள் மேலே பாய்ந்து அவருடைய எலும்புகளை நொறுக்கி போட்டது. பார்த்தீங்களா? உங்களுக்கு விரோதமாக எழும்புறவங்களுக்கு நீங்கள் யுத்தம் பண்ணாதீங்க, அவங்கள குறித்து நீங்கள் வேதனைப்படாதீங்க, அவங்கள குறித்து நீங்கள் குழப்பம் அடையாதீங்க, அவங்கள குறித்து நினச்சி நினச்சி நீங்கள் உங்களுடைய சந்தோஷத்தை சமாதானத்தை நீங்கள் இழக்காதீங்க. கர்த்தர் கவனித்து கொண்டிருக்கிறார், கர்த்தர் யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். எல்லாம் ஜெயம் மாதிரி அவங்க கம்பீரமாக ஆர்ப்பரிக்கிறத போல தெரியும். சட்டன் ஸ்டேஜ் வரும்போது காரியங்கள் தலைகளாக முடிஞ்சிரும், காரியங்கள் மாறுதலாக முடிஞ்சிரும். கர்த்தருடைய கரம் அங்கே எவன் அந்த தூக்கு மரத்தை உண்டு பண்ணானோ அவனுக்கு தெரியுமா இந்த தூக்கு மரத்தில் நாளைக்கு நம்ம தான் தொங்க போகிறோன்னு. அவன் நினச்சா இது மொர்தெகாய்க்குன்னு சொல்லி கர்த்தர் பார்த்துட்டே இருக்கிறார், கர்த்தர் கவனிச்சுட்டே இருக்கிறார். சகோதரனே சகோதரியை பயப்படாதீங்க, உங்களை காண்கிற தேவன் இருக்கிறார். உங்களுக்காக அங்கே அமைதியை சைலண்டாக அவர் கிரியை செய்து, அவர் ஒரு சைலண்ட் கில்லர், அமைதியை காலி பண்ணிடுவார். யார் எந்த போலீஸும் உங்கள் மேலே கேஸே வராது, எந்த கோர்ட்டு கேஸு நீங்கள் அலைய வேண்டியதே இல்லை. அவர் சைலண்டாக காரியத்தை முடிச்சிருவார். ஜெயம் உங்களுக்கு, உங்களுடைய தலையை உயர்த்துவார். தானியேலுடைய தலை எவ்வளோ உயரமாக இருந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ பாருங்க, அவன் குகைக்குள்ள போகும்போது அவங்க சத்துருக்கள் அவனை வீதி வழியாக ஏற்றி சங்கிலியை வச்சு கட்டி அவதூறு ஏளனம் கேலி பரியாசம் பண்ணி வண்டியில் இழுத்துட்டு போயிருப்பாங்க தானியேலை. இப்போ அதே தானியேல் சிங்க கெபிலிருந்து வெளியே வந்து அதே வண்டியில் ஏற்றப்படும் பொழுது ராஜா கூட வரார், ராஜ கம்பீரத்தோட வாரான். இன்னைக்கு நிந்தையா இருக்கலாம், அவமானமா இருக்கலாம், ஆனால் ஒரு நாள் தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணும் பொழுது ராஜாதி ராஜா உங்களோட வருவார். அவர் ஜெய கம்பீரமா உங்களோட வருவார். அன்னைக்கு நிந்தைகள் மாறும், அவமானம் மாறும், உங்கள் துக்கம் சந்தோஷமா மாறும், உங்களுடைய தலையை உயர்த்துவார். வேதம் சொல்லுது 91ஆம் சங்கீதத்துல, சங்கீதம் 91:13 வாசிக்கிறோம், சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். நம்ம காலை தூக்குனா கர்த்தர் மிதிச்சு போட்டுருவார். கர்த்தர் மிதிச்சார்னா அது சட்டினி ஆயிரும், சமட்டி ஆயிரும். பாருங்க, அங்கே சவுட்டி எடுத்துருவார் தேவன். இங்கே நான் வாசிக்கிறோம், மிதித்து போடுவாய். எனக்கு அருமையானவன், நீ எவ்வளோ பெரிய ஆளு, எவ்வளோ பெரிய ஒரு வல்லமையுள்ள தேவனுடைய கரத்தில் இருக்கிறாய். மிதித்து போடு சத்துருவை, மிதித்து போடு. ஆம், தேவன் அப்படிப்பட்ட அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவே சத்துருவை குறித்து பயப்படாதீங்க, தைரியமாக காலை உயர்த்துங்க. நீங்கள் காலை உயர்த்தினீங்கன்னா கர்த்தரை மிதிச்சிருவார். கர்த்தர் மிதிக்கும் போது சட்டினி ஆயிரும். தேவன் தாமே உங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன். சிங்கத்தின் மேலும் பால சிங்கத்தின் மேலும் வலு சர்ப்பத்தின் மேலும் நடந்து போவாய், மிதித்து போடுவாய், மிதித்து போடுவாய். இந்த நாளில் ஜெயம் உங்களுக்கு. கர்த்தர் உங்களுடைய தலையை உயர்த்துகிற சர்வ வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். பாருங்க, தேவன் நம்மளை குறித்து வச்சிருக்கிற நோக்கம் அந்த சிங்கங்களுக்குள்ளேயே அல்ல. ஒரு நாள் வரும். ஏசாயா 35ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல எப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு தேவன் நம்மளை கொண்டு போக விரும்புகிறார் என்று நாம் பார்க்கிறோம். ஏசாயா 35ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். அங்கே சிங்கம் இருப்பதும் இல்லை, துஷ்ட மிருகம் அங்கே போவதும் இல்லை, அங்கே காணப்படவும் மாட்டாது, மீட்கப்பட்டவர்களே அதில் நடப்பார்கள். ஒரு நாள் இந்த உலகத்தின் கஷ்டம் முடியும், கண்ணீர் முடியும், வேதனைகள் எல்லாம் முடிஞ்சிடும். நித்திய நித்தியமான ஒரு வீடு, கைவேலை அல்லாத ஒரு வீடு, தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்கள் உள்ள நகரம், அந்த ஒளிமயமான தேசம். அந்த தேசத்துல அங்கே சிங்கம் இருக்காது, சாத்தான் இருக்காது, அங்கே துஷ்ட மிருகங்கள் இருப்பதில்லை, அங்கே சதி செய்கிறவங்க இருக்க மாட்டாங்க, பொறாமப்படுறவங்க இருக்க மாட்டான், உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற பொல்லாத சத்துரு அங்கே இருக்க மாட்டான், அங்கே பாவத்துக்குள்ள உங்களை தள்ளுகிற அந்த தெலீலாட்கள் அங்கே இருக்க மாட்டாங்க. இங்கே நான் வாசிக்கிறோம், அங்கே சிங்கம் இருப்பதில்லை, துஷ்ட மிருகங்களும் அங்கே இருப்பதில்லை, மீட்கப்பட்டவர்களே அதில் நடப்பார்கள். ஆம் பிரியமானவர்களே, ஆகவே ஒளிமயமான ஒரு தேசத்துக்குள்ளே தேவன் நம்மை கொண்டு போக இருக்கிறார். அங்கே மகிமையான ஒரு தேசம், சந்தோஷமான ஒரு இடம். சிங்கம் இருப்பதில்லை என்கின்ற அந்த வார்த்தை எவ்வளவு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது பாருங்க. கர்த்தர் எவ்வளவு ஒரு நல்ல ஒரு தேவன். நம்மளை குறித்து அவர் வச்சிருக்கிற ஒரு மகிமையான நோக்கத்தை பாருங்க. அந்த தேவனுக்காக தொடர்ந்து உண்மையா இருப்போமா? அந்த தேவனுக்காக தொடர்ந்து விசுவாசத்தோடு இருப்போம். என்ன கஷ்டங்கள், இந்த கர்ச்சிக்கிற சிங்கத்தினால எவ்வளவு வேதனைகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், நிந்தைகள், அவமானங்கள் வந்தாலும் சரி, அந்த பாவ சோதனைகளை தள்ளுனாலும் சரி, நம்ம எதிர்த்து நின்று ஜெயிக்கிறவங்களா காணப்படுவோம். நிச்சயமா தேவன் உங்களை கனம் பண்ணுவார். அவருக்காக காத்திருந்தவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆம், துஷ்ட சிங்கம் இல்லாத ஒரு இடத்துக்கு தேவன் நம்மளை கொண்டு போவேன்னு வாக்கு பண்ணியிருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக்குள்ள தேவன் ஆயத்தமாக இருக்கிறார். நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஜெபம் செய்வோமா? எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்ட பிள்ளைகளுக்காக உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய கிருபை அவர்களோடு இருக்கட்டும். சத்துருவால எவ்வளவு சோதனைகள், தாக்குதல்கள் வந்தாலும் அவர்கள் விசுவாசத்தினாலே, தேவ ஆவியின் பலத்தினாலே, ஆண்டவரே உம்முடைய ஆண்டவரே ஒத்தாசையினாலே அவர்கள் ஜெயமெடுக்கத்தக்கதாக நீர் கிருபை செய்யும். தானியேலுக்கு உதவி செய்த தேவன் ஆண்டவரே அவருடைய தலையை உயர்த்துவீராக, பெரிய காரியங்களை செய்யும். நீர் அப்படி செய்ய போறதுக்காக நன்றி. எங்கள் ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் நேரம் ஒதுக்கி தேவனுடைய வார்த்தையை கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம். யூடியூப்பிலே Rajkumar Thangamani என்று ஆங்கிலத்திலே டைப் செய்வீர்களானால் இன்னும் அநேக செய்திகளை நீங்கள் கேட்கலாம். கேளுங்கள், மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையிலே பலப்பட அந்த ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு அருள்வாராக. நாம் மறுமுறை சந்திக்கும் வரைக்கும் தேவனுடைய கிருபை அளவில்லாமல் நம்மோடு இருப்பதாக. ஆமென், ஆமென்.